அனைவருக்கும் அன்பு நிறைந்த வணக்கம். தொடர்ந்து பல்வேறு புத்தகங்களின் பரிந்துரையை பார்த்துட்டே இருக்கோம். அதன் அடிப்படையில் கடந்த சில காணொலிகளாக சிறந்த எழுத்தாளர்களையும் அவருடைய முழு படைப்புகளையும் சொல்லிட்டு இருக்கோம். அவருடைய படைப்புகளை எந்தெந்த படைப்பு நம்மகிட்ட இருக்கு, அது எந்த மாதிரியான வாசிப்பு அனுபவங்களை உங்களுக்கு கொடுக்குது அப்படின்னு தனித்தனி எழுத்தாளர்களுக்கான தனித்தனி காணொலிகளாக பதிவிட்டிருக்கோம். அதன் அடிப்படையில் இன்னைக்கு என் பெரும் பொழுதுகளின் தோழனாக இருக்கக்கூடிய எழுத்தாளர் கதை சொல்லி பவா செல்லத்துரையின் மிகச்சிறந்த புத்தகங்களை பார்ப்போம். ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அவருடைய எல்லா புத்தகங்களையும் நான் வாசிச்சிருக்கேன். அவர் பேசக்கூடிய எல்லா காணொலியையும் பார்த்துருவேன். அந்த அளவுக்கு என் வாழ்வின் ஒரு ஆசிரியன் போல எங்கோ இருந்து என்னை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய பவா செல்லத்துரையோட புத்தகங்களை பார்ப்போம். எழுத்தாளர் பவா செல்லத்துரையின் மெய்ப்பெயர்கள் புத்தகம். இந்த புத்தகம் வந்து மிகச்சிறந்த புத்தகம். அவருடைய சிறந்த புத்தகங்கள்ல வந்து இதுதான் முதலிடத்தை பிடிக்கும் அப்படின்னு கூட நான் சொல்லிக்கிறேன். பல்வேறு மனிதர்களை நமக்கு ஆற்றுப்படுத்தியிருக்காரு. இந்த எழுத்துக்கள் என்ன, ஏன் இந்த மாதிரியான எனக்கு பிடித்தல் இருக்கு அப்படின்னா, மனிதர்களோடு இவர் வைத்திருக்கக்கூடிய நெருக்கம், அவர்களுக்கூடாக இருக்கக்கூடிய அன்பு, அவர்களை கொண்டாடுகிற விதம் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. மனிதன் வந்து எந்த தருணத்தில் துரோகம் இழைப்பான் அப்படின்னு சொல்லி எண்ணிக்கொண்டே வாழுகிற வாழ்க்கை வாய்த்திருக்கக்கூடிய இன்னைக்கு இருக்க சூழ்நிலையில அப்படி மனநிலையில வாழும்போது ஒரு மனிதன் எப்படி இப்படி மனிதர்களோடு இவ்வளவு அன்பா பழகுறாரு, எப்படி இவர் இவ்வளவு அன்பா இவர்கிட்ட மனிதர்கள் பழகுறாங்க, எப்படி இவர் மனிதர்களை இவ்வளவு கொண்டாடுகிறார் அப்படிங்கிறது எனக்கு ஒரு ஆச்சரியத்துக்குரியதா இருக்கும். இது போல வாழணும்னு தான் நமக்கும் தோணும். அதற்கான சந்தர்ப்பங்கள் வாய்க்கும் போது அந்தந்த கணங்கள்ல கொஞ்சம் வாழ்ந்துட்டு தான் இருக்கும். அதன் அடிப்படையில் இந்த புத்தகம் எனக்கு ரொம்ப பிடிச்ச புத்தகம். இந்த புத்தகத்துல பல்வேறு மனிதர்களை அங்கங்க ஆற்றுப்படுத்தியிருக்காரு. அதுல சிலரை மட்டும் நான் சொல்றேன் தலைப்புகளோட. எங்களை வழிநடத்தும் மெய்ப்பன் எஸ் ஏ பெருமாள், அசல் மனிதர்களை எழுத்தில் அடைந்த மேலாண்மை பொன்னுச்சாமி, இழந்த வாழ்வின் தேடுதல் வேண்டி கந்தர்வன், இரத்த பிசுபிசுப்பை துடைத்தெடுக்கும் சமூகத்தின் தாதி வேலராமூர்த்தி. வேலராமூர்த்தி மிகச்சிறந்த எழுத்தாளர். அவருடைய எல்லா படைப்புகளையும் கடந்த காணொலியில சொல்லியிருக்கேன். நிலமெங்கும் சொற்களை விதைப்பவன் பாரதி கிருஷ்ணகுமார். இவருடைய மேடை பேச்சு எனக்கு ரொம்ப பிடிக்கும். இவரை சொல்லியிருக்கிற விதமும் ரொம்ப அழகா இருக்கு. முரண்பாடுகளுடனான தோழன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. முரண்பாடுகளோடு ஒரு தோழன் இருக்கான் அப்படின்னா அது சு வெங்கடேசன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவருடைய வேள்பாரி நாவல் எவ்வளவு தமிழ் சமூகத்தில் இன்னைக்கு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு, இவ்வளவு அதிகமான பிரதிகளை இன்னைக்கு இருக்க சூழ்நிலையில விற்பனை ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறதும், படிப்பவர்களின் எண்ணிக்கை எவ்வளவு அதிகமாக இருக்கு அப்படிங்கிறதை காட்டக்கூடிய ஒரு விஷயமாகவும் இருக்கு. அவருடைய புத்தகங்களை, அந்த வேள்பாரி புத்தகத்தை வாசிச்சுட்டு கொண்டாடாதவர்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. அனைத்து தரப்பினரையும் ஈர்த்திருக்கக்கூடிய புத்தகமாக இருக்கு. அவரை பற்றி சொல்லியிருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. தலைப்பை வாழ்வை எங்கிருந்தும் தொடங்கலாம் அப்படின்னு கொடுத்துருக்காரு. அப்ப வந்து நம்ம தோத்து போயிட்டோம், நமக்கு அவ்வளவுதான் வாழ்க்கை அப்படின்னு முடிஞ்சு போய் உட்காந்துட வேணாம், வாழ்க்கையை நீங்க எங்கிருந்தும் தொடங்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல கட்டுரை.
இந்த புத்தகத்தை வாசிச்சிங்கன்னா மனிதர்கள் மீதான அன்பு, இன்னும் பல்வேறு ஆளுமைகளை நம்ம தெரிஞ்சக்கூடிய விஷயமாகும். ரொம்ப அழகான தொகுப்பாக வெளிவந்திருக்கு. இதை வாசிச்சு பாருங்க, உங்களுக்கு நல்ல அனுபவம் கொடுக்கக்கூடிய புத்தகம். இந்த ஒரு புத்தகத்தையாவது கண்டிப்பாக வாசிச்சிட்டீங்க அப்படின்னா அடுத்து நீங்கள் பவா செல்லத்துரையை வாசிச்சுக்கிட்டே இருப்பீங்க, அவருடைய உரைகளை கேட்டுக்கிட்டே இருப்பீங்க. அந்த அளவுக்கு மிகச்சிறந்த புத்தகம், வாசிச்சு பாருங்க. அடுத்தபடியாக எழுத்தாளர் பவா செல்லத்துரையின் பங்கு கரியும் பின்னிரவும் இந்த புத்தகம். இந்த புத்தகம் வந்து புனைவில்லாத எழுத்து அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. உண்மைதான், இந்த புத்தகம்லாம் நீங்க நினைக்க நம்ம கற்பனைகளாக எழுதப்பட்டதில்லை. இந்த புத்தகம் வந்து உண்மையான மனிதர்களை புனைவில்லாமல் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள், அவர்களை இவர் என்ன கண்ணோட்டத்தோடு பார்க்கிறார் அப்படிங்கிற பல்வேறு தகவல்களை உள்ளடக்கி கட்டுரை தொகுப்புகளாக நம்ம கொடுத்துருக்காங்க. வாசிச்சு பாருங்க. இந்த கட்டுரை தொகுப்புலையும் மிகச்சிறந்த ஆளுமைகள் சிலர் மட்டும் சொல்றேன், மீதி பேரை நீங்க வாசிச்சு பார்த்து தெரிஞ்சுங்க. மறுபடியும் முதலிலிருந்து ஆரம்பிக்கலாம். ஜெயமோகன். எழுத்தாளர் ஜெயமோகனோட புத்தகங்களை பல்வேறு புத்தகங்களை சொல்லியிருக்கேன். காடு நாவல், வெள்ளை யானை நாவல், அவருடைய அறம் தொகுப்பு, இந்த பல்வேறு விஷயங்களை நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். அதில் சில புத்தகங்களையும் நம்ம ஏற்கனவே காணொலிகளாக பதிவிட்டிருக்கோம். அடுத்தபடியாக சமஸ்தானத்தின் சிற்றரசர்கள் கோணங்கி, எழுத்தாளர் கோணங்கியை பற்றி சொல்லியிருக்காங்க. பேரன்பின் பெருமலை இயக்குனர் ராம பற்றி சொல்லியிருக்காங்க. கொங்கு நாட்டு எளிய சம்சாரி அப்படிங்கிற தலைப்புல நடிகர் சிவகுமாரை சொல்லியிருக்காங்க. சமூகம் என்பது என்னையும் சேர்த்து ஐந்து பேர் அப்படின்னு பாரதி ராஜாவை பத்தி சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து உதிரி பூக்கள் மகேந்திரனை பத்தி சொல்லியிருக்காங்க. இப்படி காலம் தவறவிட்ட பெருங்கலைஞன் அப்படின்னு பிரபஞ்சனை சொல்லியிருக்காரு. இப்படியான ஒரு இருபது தலைப்புகள்ல ஒரு மிக மிகச்சிறந்த ஆளுமைகளை நமக்கு சொல்லித்தராரு. ஏன் பவா செல்லத்துரை எனக்கு ரொம்ப பிடிக்கும்ன்றது ஏற்கனவே ஒரு காரணம் சொல்லியிருந்தேன். இன்னொரு காரணம் என்னன்னா, அவர் சொல்லக்கூடிய எல்லா புத்தகங்களையும் நான் வாசிச்சிருவேன். அவர் அண்மையில கோழிப்பண்ணை செல்லத்துரை அப்படிங்கிற திரைப்படத்துல ஒரு கதாபாத்திரமா நடிச்சிருந்தாரு. அந்த கதாபாத்திரத்தை வந்து நீ வால்காவிலிருந்து கங்கை வரை அப்படிங்கிற புத்தகத்தை வாசி அப்படின்னு சொல்லி அவருடைய மகன் கதாபாத்திரத்தை சொல்லியிருப்பாரு. அந்த புத்தகத்தை கூட நான் வாங்கிட்டேன். அந்த அளவுக்கு அவர் சொல்லக்கூடிய எல்லா புத்தகங்களையும் நான் வாங்கிடுவேன். இலக்கிய உலகம் கொண்டாட வேண்டிய, கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய எழுத்தாளர் பவா செல்லத்துரையோட புத்தகங்களை வாசிச்சு பாருங்க. அடுத்தபடியாக எல்லா நாளும் கார்த்திகை அப்படிங்கிற தலைப்புல வெளியான இந்த கட்டுரை தொகுப்பு. இந்த கட்டுரை தொகுப்புல ஒரு இருபத்தி நாலு ஆளுமைகளை அறிமுகப்படுத்தியிருக்காரு. அதுல வந்து சில பேரை நம்ம பார்ப்போம். புலியின் உடல் வரி அப்படின்னு பாலு மகேந்திராவை குறிப்பிட்டிருக்காரு. காட்டில் அணையாத கானகத்தி அப்படின்னு ஜெயகாந்தனை சொல்லியிருக்காரு. வசீகரத்தின் தொலைந்து போகாத ஆன்மா அப்படின்னு மம்முட்டியை சொல்லியிருக்காரு. மம்முட்டியை ஒரு நடிகனாக பார்த்திருப்போம். ஆனா இதை வாசிச்சு பார்த்தோம்னா நம்மளோட கண்ணோட்டமே மாறும். இழப்பதற்கும் அடைவதற்கும் ஏதுமற்ற கலைஞன் அப்படின்னு பிரபஞ்சனை சொல்லியிருக்காரு. கடவுளின் பூமியிலிருந்து ஒரு கலக குரல் அப்படின்னு பால் சக்கரியா சொல்லியிருக்காரு. இவங்கெல்லாம் யார் அப்படின்னா எழுத்தாளர்கள், கலைஞர்கள், இந்த மாதிரியான மனிதர்கள், மிக எளிமையான மனிதர்களையும் நம்ம யாருன்னே தெரியாத மனிதர்களையும் அவர் சொல்லியிருக்காரு. நீங்க வாசிச்சு பாருங்க, அவ்வளவு ஆக்கப்பூர்வமான எழுத்தை, மனிதனோடு உறவாடக்கூடிய வாழ்க்கையை, அண்மையில் இருக்கக்கூடிய அன்பு செலுத்தக்கூடிய ஒரு சிந்தனையை கொடுக்கக்கூடிய புத்தகமாக இது இருக்கும்.
பூக்களிலிருந்து காய் பூவாக கந்தர்வன், ஒரு வழிப்போக்கனின் எளிய பாடல் லெனின், கல்வராயன் மலையிலிருந்து இறங்கி வந்த கல் குதிரை அப்படின்னு கோணங்கியை சொல்லியிருக்காரு. தடுப்பணையற்ற காட்டாறு அப்படின்னு பாலச்சந்திரன் சொல்லிக்கார சொல்லியிருக்காரு. மொழியின் பலிபீடம் அப்படின்னு எழுத்தாளர் சுந்தர ராமசாமி சொல்லியிருக்காரு. நதிநீரில் மிதக்கும் புல்லாங்குழல் அப்படின்னு சா தமிழ்ச்செல்வனை சொல்லியிருக்காரு. ஒப்பனையற்ற முகம் அப்படின்னு நடிகர் நாசரை சொல்லியிருக்காரு. தக்கையின் மீது பதியாத கண்கள் அப்படின்னு சா கந்தசாமி சொல்லியிருக்காரு. இருள் என்பது குறைந்த ஒளி பி சி ஸ்ரீராம சொல்லியிருக்காரு. இதெல்லாம் நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கவித்துவமான தலைப்பு, இதை வாசிச்சு பாருங்க. அவ்வளவு சொற்களால நம்மளை வந்து அப்படியே ஒரு ஆளுமை மிக்க மனிதனா மாத்திக்கிட்டே இருப்பாரு. வரைய முடியாத சித்திரம் அப்படின்னு திலகவதி ஐபிஎஸ் சொல்லியிருக்காங்க. தவற விடாமையின் பெருமிதம் வைடாங்கில் ரவிச்சந்திரன் சொல்லியிருக்காங்க. அன்பின் வன்முறையாளன் அப்படின்னு பாலாவை சொல்லியிருக்காரு. இந்த வார்த்தை பாருங்க எவ்வளவு அழகா இருக்குங்க, அன்பின் வன்முறையாளன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸ்பானிசிய சிறகுகளும் வீரவாளும் அப்படின்னு எஸ் ராமகிருஷ்ணன் சொல்லியிருக்காரு. கொடியின் குழந்தை அப்படின்னு மிஸ்கினை சொல்லியிருக்காரு. இப்படி பல்வேறு ஒரு இருபத்தி நான்கு பேரை சொல்லியிருக்காரு. நம்ம சில பேரை மட்டும் சொல்லியிருக்கோம், மீதி பேரை நீங்க வாசிச்சு பார்த்து தெரிஞ்சுங்க. இந்திய எழுத்துலகின் மிகச்சிறந்த இடத்துல இருக்கக்கூடிய எழுத்தாளர் எஸ் ராமகிருஷ்ணனின் புத்தகங்களை நம்ம தனி காணொலிகளாக பதிவிட்டிருக்கோம். ஒவ்வொரு காணொலியிலும் பாருங்க, வாசிப்பை நேசிங்க அப்படின்னு சொல்றோம். அடுத்தபடியாக நிலம் அப்படிங்கிற பவா செல்லத்துரையோட கட்டுரை தொகுப்பு. இதுல ஒரு பதினாறு கட்டுரைகள் இருக்கு. இந்த இதுல வந்து நிலம் நிலம் சார்ந்த விஷயங்கள், இப்ப வந்து அவர் வீடு கட்டினது, அவருடைய நிலம் எப்படிப்பட்டது, அங்க வேலை எப்படி நடக்கும், அங்க விவசாயம் எப்படி பண்ணுவாங்க, யார் யாரெல்லாம் அவரோட மிகுந்த நட்போடு நேசத்தோடு இருக்காங்க, அந்த நிலம் அவருக்கு என்ன மாதிரியான வாழ்க்கையை கொடுத்துச்சு அப்படிங்கிற ஒரு அழகான தொகுப்பு இந்த புத்தகம். அவருடைய எல்லா புத்தகங்களும் சொல்லிக்கிட்டே வரோம். ஒவ்வொரு புத்தகங்களா வாசிக்க வாசிக்க நீங்க அடுத்து அவருடைய எல்லா புத்தகங்களும் தன்னிச்சையாக வாங்க ஆரம்பிச்சிருங்க. அது ஒரு அனிச்சை செயல் மாதிரி அடுத்தடுத்த புத்தகங்களும் நீங்க அவரதை வாசிக்க ஆரம்பிச்சிருங்க. மிகச்சிறந்த புத்தகம். எழுத்தாளர் பவா செல்லத்துரையின் இலக்கில்லா பயணங்கள். இந்த தலைப்புல ஒரு பதினான்கு கட்டுரைகளை எழுதியிருக்காரு. இந்த கட்டுரையில வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமா ரொம்ப அழகா இருக்கும். சென்ற ஆண்டு படித்த மிகச்சிறந்த புத்தகங்கள்ல ஒன்றான வேட்டை நாயகன் எழுதிய நரனை பத்தி சொல்லியிருக்காரு. இப்படி வந்து பல்வேறு ஆளுமைகளை சொல்லிட்டே வர்றாரு. எஸ் ராமகிருஷ்ணன் சொல்லியிருக்காரு, இயக்குனர் மிஸ்கினை சொல்லியிருக்காரு. இந்த கட்டுரையிலும் மிகச்சிறந்த ஆளுமைகளை சொல்லியிருக்காரு. இதுல வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா, முதல் தலைப்பாக இருக்கக்கூடிய ஜே கேவின் ஹென்றி, கல்பட்டாவின் சுமித்ரா, என் டொமினிக், என்னோட டொமினிக் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இந்த முதல் தலைப்பில் இருக்கக்கூடிய ஜே கே ஹென்றி யாரு அப்படின்னா உங்களுக்கு தெரியும். எழுத்தாளர் ஜெயகாந்தனோட ஒரு வீடு ஒரு மனிதன் ஒரு உலகம் அப்படிங்கிற புத்தகத்தில் இருக்கக்கூடிய ஒரு கதாபாத்திரம். இந்த கதையை நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். அடுத்தபடியாக கல்பட்டா நாராயணன் சுமித்ரா, இந்த நாவலையும் ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய கல்பட்டா நாராயணன் சுமித்ராவை சொல்லியிருக்கிற விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதை நான் உங்களுக்கு வாசிச்சு காமிக்கிறேன். அந்த நாவல் எப்படிப்பட்டதுன்னு ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு. ரொம்ப அழகா இருக்கும். எனக்கு நான் வாசிச்சு பார்த்து பிரமித்து போயிட்டேன். இந்த இதை வாசிச்சதுக்கு அப்புறம் தான் அந்த புத்தகத்தை வாங்கி வாசித்தேன். சுமித்ரா நாவல் அவ்வளோ அழகான நாவல், வாங்கி வாசிச்சு பாருங்க. பெண்களின் மனோ உலகத்தை அவ்வளோ தத்ரூபமாக காட்டியிருப்பாரு. பல்வேறு வண்ண பேதமைகளை அப்படி எழுதியிருப்பாரு. நீங்க வாசிச்சு பாருங்க.
இதுல வந்து எழுத்தாளர் பவா செல்லதுரை என்ன சொல்லியிருக்காருன்னு பார்ப்போம். சுமித்ரா சுமித்ரா ஒரு பேரழகி அல்ல. பேரழகிகள் இப்படி பசுமையான காப்பி தோட்டங்களுக்குள்ளும் மிளகு கொடி போர்த்திய பச்சையத்திற்கும் இடையே தேவதைகள் போல உலவ மாட்டார்கள். அவர்கள் ஏதோ ஒரு அரண்மனையின் அந்தப்புறத்தில் ஏதோ ஒரு அரசனுக்கு ஆசை நாயகியாக கிடந்து தன் பேரழகை கரைத்து மரணித்து விடுவார்கள் அப்படின்னு எழுதியிருக்காரு. எவ்வளவு அழகான வார்த்தை. சுமித்ரா எப்படிப்பட்டவ அப்படிங்கிறத ஒரு அழகா சொல்லியிருப்பாங்க. அவ பேரழகிலாம் கிடையாது, பேரழகிக்கு எப்படியான வாழ்க்கை இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த வார்த்தை. அதுல இன்னொரு வரியை சொல்றேன். வயநாட்டில் காய்ந்து கனிந்து உதிரும் கொய்யாப்பழங்கள் வயநாட்டின் குளிரை தன் கனிகளுக்குள் ஒளித்து வைத்திருக்கும் என கல்பட்டா நாராயணன் என்ற கவிஞன் இந்நாவலில் எழுதுகிறான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வாசிச்சு பாருங்க, இந்த புத்தகமும் உங்களுக்கு நல்ல அனுபவமா இருக்கும். அடுத்தபடியாக டொமினிக் அப்படிங்கிற சிறுகதை தொகுப்பு. இந்த டொமினிக் அப்படிங்கிற ஒரு சிறுகதை தொகுப்புல ஒரு ஒன்பது சிறுகதைகள் இருக்கு. ஒரு நல்ல வாசிப்பு அனுபவம் மிகுந்த ஒரு சிறுகதைகள். இதுல வந்து கரடி, கால், பிடி, வலி, கோழி, டொமினிக், நீர், பிரிவு, மீன் அப்படின்னு ஒரு ஒன்பது சிறுகதைகள் இருக்கு. ஒன்பது சிறுகதையை வாசிச்சு பாருங்க, ஒரு மிகச்சிறந்த அனுபவத்தை உங்களுக்கு கொடுக்கும். இந்த புத்தகத்தை ஏற்கனவே கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நட்சத்திரங்கள் ஒளிந்து கொள்ளும் கருவறை, எழுத்தாளர் பவா செல்லதுரையோட சிறுகதை தொகுப்பு இந்த புத்தகம். இந்த புத்தகத்துல பச்சை கொடி சுற்றிய பவா செல்லதுரை அப்படின்னு பிரபஞ்சன் எழுதியிருக்காரு. இரவின் நிறத்தில் தீட்டிய நெருப்பு குயிலோசை அப்படின்னு கிருஷி எழுதியிருக்காரு. முடிவற்ற வசீகர வெளியில் வழி உணரும் தருணங்கள் அப்படின்னு உதயசங்கர் எழுதியிருக்காரு. நிலப்பரப்பின் மீது நின்று அப்படின்னு பவா செல்லதுரை எழுதியிருக்காரு. இந்த முன்னுரைகளுக்கு அப்புறமாக கதைகள் இருக்கு. இந்த கதைகள்ல வந்து மண்டித்தெரு புரோட்டா சால்னா, ஏழுமலை ஜமா, சிங்காரக்குளம், வேட்டை, பச்சை இருளன். பச்சை இருளன்லாம் அவ்வளவு சிறந்த கதை. ஓணான்கொடி சுற்றிய ராஜாம்பாள் நினைவுகள், சத்ரு அப்படிங்கிற மிக முக்கியமான கதை, சிதைவு அப்படிங்கிற கதை, நட்சத்திரங்கள் ஒளிந்து கொள்ளும் கருவறை அப்படின்னு கதை. இந்த கதைகளை படிச்சு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சுவாரஸ்யமா இருக்கும். இந்த கதைகளில் வந்து மனிதனை எவ்வளோ தூரம் வந்து மதிக்கணும், மனிதனை எவ்வளோ தூரம் மன்னிக்கணும் அப்படிங்கிற எவ்வளோ விஷயங்கள் இதில் இருக்கு. வாசிச்சு பாருங்க, ஒரு நல்ல அனுபவமா இருக்கும். சென்ற ஆண்டு மிகச்சிறந்த விற்பனை பிரதிகளை எட்டிய எழுத்தாளர் பவா செல்லத்துரையின் சொல்வழி பயணம். இந்த புத்தகத்தை ஏற்கனவே இரண்டு முறை அறிமுகப்படுத்தியிருக்கேன். இது வந்து முழு தொகுப்பு அப்படிங்கிறதுனால இதை நான் திரும்ப உங்களுக்கு அறிமுகப்படுத்துறேன். இந்த கட்டுரை தொகுப்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் அவ்வளோ சுவாரஸ்யமா இருக்கும். இந்த புத்தகத்தை வாசிச்சு பாருங்க, உண்மையிலே உங்களுக்கு மன ரீதியாக ஒரு நல்ல மாற்றம் வரும். இதன் பின்பக்க அட்டையில் இருக்கக்கூடிய சில வார்த்தைகளை மட்டும் சொல்றேன். மனிதர்கள் மேல் பேரன்பும் பெருநம்பிக்கையும் கொண்டவர்களை பார்க்கும்போது இவர்கள் எதிலிருந்து விடுதலை அடைந்து இப்படி எடையற்ற சிறகை போல இருக்கிறார்கள் என்ற கேள்வி எனக்கு வருகிறது. எனக்கு தான் வருது. அவர்களின் உடல் மொழியே கம்பீரமும் அழகும் கொண்டதாக மாறிவிடுகிறது. கூடவே அவர்களின் நம்பிக்கையை யாரும் சிதைத்து விடக்கூடாதே என்று ஒரு பதட்டமும் ஏற்படுகிறது. ஆனால் அந்த அன்பும் நம்பிக்கையுமே மற்ற மனிதர்களுக்குள் மறைந்து கிடக்கும் சிறந்த குணங்களை பேருரு கொண்டு கிளர்த்தரச் செய்யும் மாயத்தை நேரில் கண்டேன். ஆனால் அந்த அன்பும் நம்பிக்கையுமே மற்ற மனிதர்களுக்குள் மறைந்து கிடக்கும் சிறந்த குணங்களை பேரூர் கொண்டு கிளர்த்தளச் செய்யும் மாயத்தை நேரில் கண்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. உண்மையிலே மனிதர்கள் மீது பேரன்பும் பெருநம்பிக்கையும் வச்சிருங்க. உங்க வாழ்க்கை ஒரு எடையற்ற சிறகை போல அழகா மாறிடும். மிகச்சிறந்த கட்டுரை தொகுப்பு இது. இதை வாசிச்சு பாருங்க. இன்னும் அவருடைய படைப்புல ரெண்டு விடுபட்டு போயிடுச்சு. அது வந்து நண்பர் ஒருத்தர் வாசிக்க வாங்கிட்டு போயிருக்காரு. அந்த புத்தகம் என்னன்னா பசீரின் அறை எளிதில் திறக்கப்படுவதில்லை. அடுத்தபடியாக பத்தொன்பது டிஎம்சி சார்புகளிலிருந்து. இந்த ரெண்டு புத்தகங்களும் வந்து இப்போதைக்கு நம்மகிட்ட இல்லை. அது வெளியில வாசிக்க வாங்கிட்டு போயிருக்காங்க. இந்த இதுதான் அவருடைய முழு படைப்பு அப்படிங்கிற தகவல் தவறா இருந்துச்சுன்னா அது தரவு பிழையா இருக்கும். இதுதான் எனக்கு தெரிஞ்ச அளவுல இவ்வளவுதான் எழுதியிருக்காருன்னு நினைக்கிறேன். இந்த மிக மிகக்குரிய எழுத்து, ஆனால் மிகப்பெரிய இடம். வாசிச்சு பாருங்க. இவருடைய எல்லா தொகுப்புகளையும் வாங்கி மொத்தமா வாசிச்சு பாருங்க. அவ்வளவு சிறப்பான எழுத்து நடையை கையாண்டிருப்பாரு. உங்க வாழ்வின் கண்ணோட்டம் வேறு விதமாக மாறும் அப்படிங்கிறது நிச்சயம். வாசிச்சு பாருங்க. வாசிப்பை நேசிப்போம். வணக்கம்.